எதோ வருது. இன்னைக்கு கேட் கோச்சிங் ஆன்லைன் ஆயிடுச்சு, ஐஏஎஸ் கோச்சிங் ஆன்லைன் ஆயிடுச்சு. வேகமாக இந்த மாற்றம் என்பது டெக்னாலஜியில மிகப்பெரிய அளவுல மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. டெக்னாலஜியில எல்லாமே கிடைக்குது ஒரு பக்கம். அதனால நீங்க ரொம்ப கவனமாக இதையெல்லாம் கையாளணும். நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க, செயற்கை நுண்ணறிவு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஏதாவது இருந்தாலும் கம்ப்யூட்டர் கொடுத்துரும், எதை நீங்க செக் பண்ணாலும் ஆன்சர் வந்துருங்கிறாங்க. ஆனா அடிப்படை கல்வியை எதுவுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அடிப்படை கல்வியை எந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோ செயற்கை நுண்ணறிவு எதுவும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால் நிறைய டிஸ்டர்பன்ஸ் அந்த குழந்தைகள் பார்க்க போறாங்க. அடுத்த பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் என்பது இந்த டெக்னாலஜி என்பது நம்முடைய வாழ்க்கையை தலைகீழா மாத்த போகுது. இன்னைக்கு பாருங்க, உலகத்துல மிகப்பெரிய ஹோட்டல் கம்பெனி என்னன்னா ரூமே இல்லாத கம்பெனி தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஹோட்டல் கம்பெனி. ரூமே இல்லை. ஓலா, இது போன்ற ஏர்பிஎன்பி, அவங்ககிட்ட ஒரு ஹோட்டல் ரூம் கூட அவனது கிடையாதுங்க. இருக்கிற ஹோட்டல் ரூமை டெக்னாலஜியில மெர்ஜ் பண்ணி ஒரு நிறுவனத்தை நடத்துறாங்க. டாடா மாதிரி ஆட்கள்லாம் ஆயிரக்கணக்கான ரூமை கட்டி வச்சிருக்கிறாங்க. அவர்களை விட மிகப்பெரிய இடத்துல இது போன்ற டெக்னாலஜி நிறுவனங்கள் இருக்கிறாங்க. உலகத்தினுடைய பெரிய கார் கம்பெனி எதுன்னு கேட்டீங்கன்னா ஊபர், ஓலா. அவன்கிட்ட ஒரு கார் கூட அவனது கிடையாது. வாடகைக்கு கார் ஓட்டுறவங்க அவங்க டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம்ல வந்து இருக்கிறாங்க. உலகத்தினுடைய மிகப்பெரிய நிறுவனம் கார் நிறுவனம் எதுனா ஓலா, ஊபர். ஏன்னா வாடகைக்கு ஓட்டுறவங்க அவங்க டெக்னாலஜியில இணைச்சிடறாங்க. யோசிச்சு பாருங்க. உலகத்தினுடைய மிகப்பெரிய ஹோட்டல் என்னங்க? ஸ்விக்கி, ஜொமேட்டோ. ஒரு ஹோட்டல் கூட அவங்ககிட்ட கிடையாது. இருக்கிற ஹோட்டல்ல மெர்ஜ் பண்ணி அந்த இதை கொண்டு வந்து கொடுக்கறாங்க. எந்த அளவுக்கு உலகம் மாறி இருக்கு பாருங்க. அதாவது எங்கிட்ட ஒரு ஹோட்டல் ரூம் கூட கிடையாது, நான் தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஹோட்டல் கம்பெனி. ஒரு கார் கூட எங்கிட்ட கிடையாது, உலகத்தினுடைய மிகப்பெரிய கார் கம்பெனி நான். ஒரு ஹோட்டல் ஒரு பரோட்டா மாஸ்டர் கிடையாது, உலகத்தினுடைய மிகப்பெரிய ஹோட்டல் கம்பெனி நான். இன்னைக்கு ஊபர் ஓலா பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் அதை சாதாரணமா பயன்படுத்துறாங்க. அன்பு சொந்தங்களே, டெக்னாலஜி வாழ்க்கையை மாத்து, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். டிரைவர்லெஸ் கார் வரப்போகுது. இன்னைக்கு நீங்க சைனாவுடைய சில கம்பெனி டெஸ்லா எல்லாம் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுல, யூரோப்பிய நாடுகள், இந்தியாவிலே விரைவில் வந்துடும். டிரைவரே இல்ல, கார் ஏறி உட்காந்தீங்கன்னா கொண்டு இறக்கி விட்டுரும். இதையெல்லாம் இந்த குழந்தைகள் பார்க்க போறாங்க. அதனால இந்த டெக்னாலஜி என்பது நம்முடைய வாழ்க்கையை அடிப்படையில மாத்த போகுது. அடுத்த பதினஞ்சு வருஷம் பெரிய மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கணும். அப்ப குழந்தைக்கு அதுல சர்வைவ் ஆகணும்னா மனிதத்தன்மையை சொல்லிக் கொடுக்கணும், அன்பை சொல்லிக் கொடுக்கணும், பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுக்கணும், ஈகை சொல்லிக் கொடுக்கணும், ஜென்ராசிட்டி, இது எல்லாம் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதை பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்க முடியாது. பள்ளிக்கூடத்துல பிசிக்ஸ் சொல்லிக் கொடுக்கலாம், கெமிஸ்ட்ரி சொல்லிக் கொடுக்கலாம், மேக்ஸ் சொல்லிக் கொடுக்கலாம். அந்த குழந்தைக்கு அன்பு என்பது வீட்டுல நீங்க தான் சொல்லிக் கொடுக்கணும். பள்ளிக்கூடத்துல ஓரளவுக்கு தான். அந்த குழந்தைக்கு ஈகை இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஏன்னா டெக்னாலஜி வந்த பிறகு அந்த குழந்தை ஒரு மிஷினாக, ரோபோவாக மாறிவிடக் கூடாது. நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய பயம், இந்த செயற்கை நுண்ணறிவு பெரிய அளவுல வரும் பொழுது மனிதத்தன்மை மறைந்து விடும் என்பதிலே நாம் எல்லோரும் கூட பெரிய அச்சத்துல பயத்துல இருக்கிறோம். அதனால அந்த குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வி முக்கியம். நல்ல மனிதர்களாக எப்படி வாழுகின்றது வாழ்வது என்று சொல்வது அவசியம். அது நிச்சயமா மறந்துடாதீங்க. பண்பு, அறிவுத்திறன், ஒழுக்கம், கடினமான முயற்சி, செல்ஃப் டிசிப்ளின், விடாமுயற்சி, இதையெல்லாம் நீங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். காரணம், டெக்னாலஜி is disturbing. பெரிய அளவுல டெக்னாலஜி நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. அதனால எல்லா குழந்தைகளுக்கும் இதை நீங்க ஒரு ஒரு பட்டியல் மாதிரி போட்டு குழந்தை பக்குவப்படுத்தி வளர வைக்கணும். இது எல்லாம் சொல் ஏன்னா இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டாங்க குழந்தை பொழைச்சுக்கும். அவங்க என்ன டெக்னாலஜி வந்தாலும் அவங்க பாத்துக்குவாங்க, என்ன மாறினாலும் அவங்க பாத்துக்குவாங்க, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய எந்த குழந்தைக்கும் வேலை என்பதே இருக்காது. ஸ்கில் செட்டுக்கு அவங்க ஜாப் பண்ணுவாங்க, ஆனா பெர்மனன்ட் வேலை இருக்காது. ஒரு வேலை செய்வாங்க, அடுத்து இன்னொரு வேலை செய்வாங்க, இன்னொரு வேலை. அந்த காலத்து மாதிரி முப்பது வருஷம் ஒரே வேலை, இருபத்தஞ்சு வருஷம் ஒரே வேலை, என் வாழ்க்கையே ரெண்டே வேலையில என் வாழ்க்கையே முடிஞ்சு. இந்த குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பு இருக்காது. இவங்க எல்லாம் ஜாப் ஒர்க் ஸ்கில் செட் மாதிரி ரொம்ப ஹை எண்ட் வேலையை பார்ப்பாங்க. அப்ப பள்ளிக்கூடமும் கூட அப்படிப்பட்ட குழந்தையை தயார் செய்வதற்கு நம்முடைய கல்வி முறையும் மாறி இருக்க வேண்டும். அந்த குழந்தைக்கு அவ்வளவு டெக்னாலஜி சொல்லிக் கொடுக்கணும், ஹேண்ட்ஸ் ஆன் சொல்லிக் கொடுக்கணும். அந்த குழந்தைக்கு அவ்வளவு எக்ஸ்போஷர் இருக்கணும். கோயம்புத்தூர் போய் பார்க்கணும், சென்னை போய் பார்க்கணும். இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த குழந்தை பெரிய பெரிய ஒரு கல்வி நிறுவனத்துல போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அதுவும் பள்ளிக்கூடத்திற்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு காலத்திற்கு ஒரு குழந்தையை தயார் செய்ய வேண்டிய பெரிய பொறுப்பு நம்முடைய பள்ளிக்கூடத்துக்கு இருக்கு. அவங்க திறமையா இருக்கிறாங்க, தகுதியா இருக்கிறாங்க, எக்யூப்டா இருக்கிறாங்க, குழந்தையை பார்த்துக்குவாங்க. ஆனா அந்த டெக்னாலஜி வேர்ல்டுல அந்த குழந்தைக்கு அன்பு சொல்லி கொடுக்க ரோபோட்ல வந்தவர் என்ன அன்புங்க, ஆப் போட்டு கார்ல ஏறி உட்கார்றீங்க, எங்க இறக்கணும் இறக்கி விட்டுரும். அப்ப அந்த குழந்தைக்கு அன்பு என்பதே வாய்ப்பே கிடைக்காது. அந்த அன்பான குழந்தைகளை நாம் வளர்க்கவில்லை என்றால் அந்த குழந்தை எப்படி இந்த உலகத்துல இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்வதற்காக அந்த குழந்தை வாழுவான்? அதனால் நிச்சயமாக இதுக்கெல்லாம் நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. நான் பள்ளிக்கூடத்திலே படிக்கும் பொழுது மாரல் சயின்ஸ் இருக்கும். இப்பெல்லாம் மாரல் சயின்ஸை தூக்கிட்டாங்க, அது வேஸ்ட் ஆஃப் டைம். எதுக்கு மாரல் சயின்ஸ்ல வச்சுக்கிட்டு, அது எதுக்கே குழந்தைகளுக்கு எல்லாம் போய் நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு, அதுக்கு பதிலா ஐஐடி ஜேஇ கோச்சிங் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பீரியட் இருந்துச்சு, அதையும் சுருக்கி விட்டாங்க. எதுக்கு ஸ்போர்ட்ஸ் பீரியட்? நீங்க குழந்தை விழுந்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகி போயிருங்க, அப்பா அம்மா வந்து நம்ம சட்டையை பிடிச்சி நம்ம சண்டை போடுவாங்க, எதுக்கு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அதையும் அரை மணி நேரமா சுருக்குங்க. ஸோ ஒரு குழந்தைக்கு என்ன முக்கியமோ இன்னைக்கு நிறைய பள்ளிக்கூடத்துல அதெல்லாம் குறைந்து விட்டது. அரை மணி நேரம் கால் மணி நேரத்துக்கு வந்துருச்சு. அதனாலதான் அந்த பள்ளிக்கூடத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷம். முன்னாடி இருந்து இவங்களே ஸ்போர்ட்ஸ் டே, முன்னாடி இருந்து இதெல்லாம் செய்யறாங்க. அந்த குழந்தை கீழே விழுந்து ரத்தம் வந்தா தாங்க அந்த குழந்தைக்கு பயம் எல்லாம் போகும். இப்ப ஸ்கேட்டிங்ல பண்ண பண்ணும்போது கீழே விழுந்துதான் எந்திரிப்பாங்க. நிறைய குழந்தைகளுக்கு நான் சொல்வேன், தங்கம் நீ முதன் முதலா கால் எடுத்து வச்சதே விழுந்துதானே எந்திரிச்சேன். நீ நல்லா யோசிச்சு பாருங்க. நம்முடைய குழந்தை தவழுகின்ற வயசுல இருந்து நடக்க ஆரம்பிக்கும் பொழுது குழந்தை வைத்த முதல் அடியே தோல்விதான். ஃபர்ஸ்ட் அடியே கீழே விழுந்துதான் அந்த பாப்பா எந்திரிச்சு. ஆனா நாம ஐயோ பாப்பா விழுந்துடக்கூடாதுங்க, ஐயோ பாப்பா ஏதாவது காயம் பற்றக்கூடாதுங்க, பிரச்சனையாகி போயிருங்க. குழந்தையினுடைய வாழ்க்கை தவழ்வதிலிருந்து நடக்க ஆரம்பிக்கும் பொழுதே தோல்வியில் தான் ஒரு ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கையும் ஆரம்பித்து வெற்றியில் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனா குழந்தைக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கட்டும். நிறைய ஸ்போர்ட்ஸ் விளையாட விடுங்க.
ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது தான் டீம் ஒர்க், ஸ்போர்ட்ஸ் விளையாடும் பொழுது தான் விட்டு கொடுத்தல், ஸ்போர்ட்ஸ் விளையாடும் பொழுது மட்டும்தான் ஈகை குணம், ஸ்போர்ட்ஸ் விளையாடும் பொழுதுதான் பெருந்தன்மை. அது கிளாஸ் ரூம்ல எப்படிங்க சொல்லிக் கொடுக்கறது? பிசிக்ஸ் லேப்ல எப்படிங்க சொல்லிக் கொடுக்கறது? கெமிஸ்ட்ரி லேப்ல எப்படிங்க சொல்லிக் கொடுக்கறது? விளையாட்டு மைதானத்துல அந்த குழந்தை போனா தான் அந்த குழந்தையினுடைய உண்மையான மனிதத்தன்மை வெளியே வரும். அதனால எல்லா பெற்றோர்களும் கூட என்னுடைய அன்பான வேண்டுகோள், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுங்க. ஃபைன் ஆர்ட்ஸ் கொடுங்க ஐயா, ஃபைன் ஆர்ட்ஸ் கொடுங்க. இன்னைக்கு பாருங்க பேரே எவ்வளவு அற்புதமா வச்சிருக்காங்க பாருங்க, Jai Sriram academy matriculation school. நான் வந்தோடனே கேட்டேன், ஐயா ரொம்ப அருமையா இருக்குன்னு கேட்டேன், ஐயா ஜெய் ஸ்ரீராம் ஏன் பேர் பேர் வச்சீங்க? ஏன்னா பக்கத்துல இந்த ராமர் வந்ததாக ஐதீகம் இருக்கு, ஸ்ரீராமர் அவங்களே நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாங்க, இங்க ராமசாமி கோவில் இருக்கு, அதற்காக இங்க ஜெய் ஸ்ரீராம் என்று வைத்திருக்கின்றோம் அப்படின்னு. நான் அடுத்த கேள்வி கேட்டேன், ஐயா இங்க இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாம் படிக்கிறாங்களா? அவங்களும் படிக்கிறாங்களே. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற பள்ளிக்கூடத்துல அது ஹிந்து அப்படின்னு யாரும் நினைக்காம நம்முடைய குழந்தைகள் கிராமப்புறத்துல அங்கே போய் படிக்க வேண்டும் என்று நீங்க நினைச்சீங்கன்னாவே ஜெய் ஸ்ரீராம் என்பவர் ஹிந்துவை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு கடவுள் என்பது நமக்கு தெரியும். இன்னைக்கு நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும், ஜெய் ஸ்ரீராம் அவங்க காலத்துல, ஸ்ரீராம் அவங்க காலத்துல இருந்த காலத்துல எல்லாம் ஐயா மதம் என்பது கிடையவே கிடையாது. இந்து மதம் என்பதெல்லாம் அந்த இருநூறு ஆண்டுகள்ல எல்லோரும் மதம்னு சொன்னால நாங்களும் மதம்னு சொன்னோம். இது ஒரு ஹிந்து வாழ்வியல் முறை. எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதை ஹிந்து சமுதாயம் கத்துக் கொடுக்குது, அவ்வளவுதான். மதம் என்பது ஏழாம் நூற்றாண்டுல இஸ்லாம் வந்துச்சு, இரண்டாம் நூற்றாண்டுல கிறிஸ்தவம் வந்துச்சு. அதனால அவர்கள்லாம் மதம் என்று சொல்கின்ற காரணத்தினால இந்த ஹிந்து வாழ்வியல் முறையும் மரமா மாறிடுச்சு. இந்த ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற பேர் வச்சிருக்கனால மறுபடியும் ஒரு வார்த்தையை சொல்றேன். இன்னைக்கு எல்லாருமே சொல்ற ராமராஜ்யம் வேண்டும், ராமராஜ்யம் வேண்டும். ராமராஜ்யம் என்று சொன்னால் ஸ்ரீராமனை போல் ஒருவர் வர வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாதுங்க. ஸ்ரீராமர் காலத்துல மக்கள் எப்படி இருந்தார்களோ அதுபோல் மக்கள் வர வேண்டும் என்பது அர்த்தம். ராமராஜ்யத்துக்கு ஸ்ரீராமுக்கும் ராமராஜ்யத்துக்கு சம்பந்தம் இல்லைங்க. ராமராஜ்யத்துல மக்கள் அப்படி இருந்தனால ஸ்ரீராம் வந்தார். அதனால இன்னைக்கு நமக்கு அந்த கட்டாயம் கடமையும் இருக்கிறது. ராமராஜ்யம் என்கின்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தும் பொழுது நாம் அப்படிப்பட்ட குழந்தைகளை தயார் செய்து அந்த குழந்தைகளை பக்குவப்பட்ட மனிதர்களாக உருவாக்கி, ஓட்டு போடுறவங்க கையில தாங்க இருக்கிறது, நிக்கிறவங்க கையில அரசியல் எப்பவுமே கிடையாது. தப்பா நினைச்சுக்கோ, ஐயோ உங்க பெரிய ஆள் அரசியல் நிக்கிறாங்க, ஓட்டு போடுறவங்க கையில தான் மாற்றம் இருக்கு. அதனால் நிச்சயமாக இந்த ஜெய் ஸ்ரீராம் பள்ளிக்கூடத்துல ராமராஜ்யம் அமைய வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட மக்கள் தேவையோ அது போன்ற அற்புதமான ஆளுமைகளை இந்த ஜெய் ஸ்ரீராம் பள்ளிக்கூடத்துல நீங்கள் உருவாக்கி இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் அளிப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. அதனால் அது எந்த மதமாக இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் பள்ளிக்கூட வாசலுக்கு உள்ளே வந்த பிறகு அவர்கள் மனிதர்கள், அவர்கள் குழந்தைகள் இங்கே கல்வி கற்க வந்திருக்கின்றார்கள். அதை தாண்டி இங்க ஒண்ணுமே கிடையாது. அதனால் நிறைய விஷயத்தை உடைக்க வேண்டி இருக்கு. சாதி ஏற்றத்தாழ்வை உடைக்க வேண்டியது இருக்கு.
மதத்திற்குள்ள வரக்கூடிய மோதல்களை தடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. நான் பெரியவன் நீ சிறியவன் என்று சொல்லக்கூடியதையும் உடைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதையெல்லாம் நல்ல கல் நல்ல கல்விக்கூடத்துல தரமான ஒரு உயர்ந்த கல்வியை நல்ல நோக்கத்துல கொடுக்கும் பொழுது இந்த குழந்தைகள் எல்லா மாற்றத்தையும் அவங்க சமுதாயத்துல ஏற்படுத்திடுவாங்க. அதுவும் கூட எல்லா வல்ல இறைவன் இந்த குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, என்னை விட்டீங்கன்னா நான் பேசிட்டே போயிருவாங்க. தேஞ்ச டேப் இருக்க அப்புறமா நான் ரெண்டு மணி நேரம் பேசுவேன். ஆனா ரொம்ப தவறு. எட்டரை மணிக்கு உங்களுடைய உணவு காத்திருக்கிறது. உணவுக்கான நேரத்தையும் நாங்கள் எடுத்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட டீம் மேல வந்து கலாச்சார இந்த விழாவில் ப்ரோக்ராம்ல அவங்க எல்லாம் பங்கேற்கணும். அதனால அந்த குழந்தைகளுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். அது இப்ப ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒன்பதரை ஆயிடுச்சு. அதனால் நான் பேசுவதை மிக பொறுமையாக, புதுசா எதுவும் சொல்றீங்க உங்களுக்கு தெரிஞ்சதுதான், அது வேற வேற. இந்த குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுக்குற மாதிரி விராட் கோலின்னு சொல்லி ஒரு சாக்லேட் கொடுத்தேன் அப்படி சொன்னா தான் அவங்க ஞாபகம் வச்சுக்குவாங்க. ஏன்னா என் ஸ்கூல்ல யாரு என்ன வந்து பேசினாலும் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. அவன் உட்கார்ந்திருப்பேன், எப்படா அவர் கீழே இறங்குவாரு, நான் மேக்கப் போட்டு டான்ஸ் உட்கார்ந்துருக்கிறோம், அவர் பாட்டுக்கு தேஞ்ச டேப் இருக்கார மாதிரி பேசிக்கிட்டே இருக்காருன்னு தான் நான் திட்டிகிட்டே தான் இருப்பேன். ஆனால் நம்முடைய குழந்தைகள் அப்படிப்பட்டவர்கள் கிடையாது. ஒரு மூன்று விஷயத்தை சொன்னேன், மூன்றை மட்டும் நான் வச்சுக்கங்க. செல்ஃப் டிசிப்ளின், விடாமுயற்சி. டெக்னாலஜி நமக்கு வேண்டாம். நாம என்ன இலக்குக்கு வந்திருக்கோமோ அது மட்டும். கிராமப்புறத்துல இருக்கிறோம், இயற்கையாகவே நல்ல விஷயங்கள் ஆண்டவன் கொடுத்திருக்கான், பக்குவமா வளரணும். டெக்னாலஜி வரும்பொழுது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் நடக்கும். அதையெல்லாம் தாண்டி நிற்கணும்னா மனிதத்தன்மை நமக்குள்ள இருக்கணும். அதே பெற்றோர்கள் சமுதாயம் உங்களுக்கு கொடுப்பாங்க. நல்ல கல்வி, ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற பெயர்ல இருக்கிறோம். ராமராஜ்யம் நமக்கு வேணும். உங்களுடைய காலத்துல நல்ல ஒரு ராஜ்யத்தை நீங்க பார்க்கணும்னா அது போன்ற மனிதர்களாக நாம் வாழும் பொழுது ஸ்ரீராமன் தானாக வந்து நம் முன்னாடி நிற்பார். இதையெல்லாம் நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்பு கொடுத்த ஜெய் ஸ்ரீராம் அகாடமி பள்ளிக்கூடத்தினுடைய பெற்றோர்கள், தாளார்கள், இதை நடத்தக்கூடிய அருமை ஐயா தங்கராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, நீங்க சொன்னீங்க நான் ஏதோ பெரிய மனசோட இங்க வந்தேன், அது கிடையாதுங்க அம்மா. நாளை நம்மை ஆளப்போவர்கள் இங்கே இருக்கும் பொழுது அவர்களை பார்ப்பதற்காக நாங்க இங்கே வந்திருக்கின்றோம். அவங்க செய்யக்கூடிய கருவி நாளைக்கு எனக்கு பயன்படும். இங்க இருக்கக்கூடிய குழந்தை ஒரு பெரிய விஞ்ஞானியாக, பெரிய மனிதராக நிச்சயமாக வருவாங்க. அந்த குழந்தையை பார்ப்பதற்காக கிராமப்புறத்துல பசியோடு வெறியோடு இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்ப்பது என்னுடைய பாக்கியமாக கருதுகின்றேன். என்னுடைய கடமையாக நான் இங்கே வந்திருக்கின்றேன். மறுபடியும் ஒரு முறை இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கு, நான் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சியின் சார்பாக வந்திருக்கக்கூடிய அன்பு தலைவர்களுக்கு, தொண்டர்களுக்கு, எல்லா குழந்தை செல்வங்களுக்கு மிக அற்புதமாக எல்கேஜியிலிருந்து பன்னிரெண்டாம்
அடுத்த தலைமுறை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.